வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் ஆப்பிள் பழத்தில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். ஆப்பிள் பழம் வந்து பார்த்தோம்னா ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பழங்களில் ஒன்று. இதில் நிறைய சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள், விட்டமின்கள், தாதுக்கள், நார்சத்து போன்றவையெல்லாம் காணப்படுது. நம்ம தினமும் ஒரு ஆப்பிள் பழம் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா மருத்துவரை சந்திக்க வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்றத மருத்துவர்களே குறிப்பிடுவாங்க. காரணம் என்னன்னா நம்மளுடைய அத்தனை விதமான பிரச்சனைகளையுமே ஆப்பிள் பழம் வந்து சரி பண்ணிவிடும். ஸோ தினமும் நம்ம ஆப்பிள் எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய நன்மைகளால் என்னென்ன மாதிரியான சிறப்பு நன்மைகள் நமக்கு கிடைக்குது, ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன நம்ம பெறுகிறோம் அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். தினமும் ஒரு ஆப்பிள் பழம் சாப்பிடும்போது நம்மளுடைய இதயத்தை நம்ம பாதுகாத்துக் கொள்ளலாம். ஆய்வின்படி அதிக ஃப்ளவனாய்டுகள் உட்கொள்ளும் போது அது இருதயம் சார்ந்த நோய்கள் ஏற்படக்கூடிய அபாயத்தை முப்பது சதவீதம் முப்பத்தி ஐந்து சதவீதமாக நமக்கு வந்து குறைக்கும். ஸோ வயதான ஆண்கள் மற்றும் கிட்டத்தட்ட முப்பத்தைந்தாயிரம் பெண்கள் அவங்களை கொண்டு ரிசர்ச் பண்ணும்போது ஆப்பிளை கொண்டு நடத்தப்பட்ட அந்த ஆய்வுகளில் இதய நோய், மாரடைப்பு, பக்கவாதம் இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் ஆப்பிள் பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது சரி பண்ணப்படுது அப்படின்றத வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ தொடர்ந்து பார்க்குறோம் அப்படின்னா நம்மளுடைய ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகளை ஆப்பிள் பழம் வந்து அகற்றிவிடும். அதனால் ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் கிடைக்கிறதால இதய துடிப்பும் சீராக இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம் இந்த மாதிரி எந்த விதமான இதயம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் ரத்த நாளங்களை ஆக்சிஜனேற்ற சேதத்திலிருந்து பாதுகாப்பதற்கு, கொழுப்புகளை கரைக்கிறதுக்கெல்லாம் ஆப்பிள் பழம் வந்து உதவிகரமாக இருந்து இதயத்தை நமக்கு ஆப்பிள் பழம் பராமரிக்குது. தினமும் நம்ம ஒரு ஆப்பிள் பழம் எடுத்துக்கொள்ளும் போது மூளை ஆரோக்கியத்தை பராமரித்துக் கொள்ளலாம். ஆப்பிளில் இருக்கக்கூடிய ஃபேலிஃபினால்கள் மூளையை பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற நரம்பியல் கடத்தி நோய்களிலிருந்து பாதுகாக்குது. அதாவது அந்த நோய்கள் வராமல் நமக்கு தடுக்குது. வயது தொடர்பான நினைவாற்றல் இழப்பிலிருந்து நம்மை பாதுகாக்குது. இப்போ வயசானவங்களுக்கெல்லாம் மறதி ஏற்படக்கூடிய இயல்பு தான். ஆனால் மறதி அதிகமாக இல்லாமல் ஓரளவுக்கு கட்டுப்பாடாக வைத்துக் கொள்வதற்கெல்லாம் ஆப்பிள் பழம் வந்து ஹெல்ப் பண்ணும். ஆப்பிள் ஜூஸ் வந்து ஃபோலேட் சத்து குறைபாட்டை சரி பண்ணும். இது வந்து அல்சைமர் நோயை தூண்டக்கூடிய அந்த புரதங்களினுடைய செறிவை குறைச்சிட்டு நரம்பியல் கடத்திக்கான அசிட்டைல் கொலைன் அளவை அந்த வந்து பார்த்தோம்னா அந்த ஆப்பிள் ஜூஸ் வந்து நமக்கு பராமரிக்கிறதால இந்த பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற அந்த நரம்பியல் சார்ந்த நோய்கள் நமக்கு எதுவும் ஏற்படாது. மூளை வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்கும். மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயம்லாம் நமக்கு எதுவுமே இருக்காது. மூளை நரம்புகளில் இருக்கக்கூடிய அந்த இறுக்கங்கள் வந்து தளர்த்தப்பட்டு மூளை நரம்புகளை ரத்த ஓட்டம் சீரான அளவில் பாயும் போது நம்ம சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்போம். மூளையில் இருக்கக்கூடிய அந்த செல்கள் எல்லாமே நமக்கு புதுப்பிக்கப்பட்டு இயங்க ஆரம்பிக்கிறதால சுறுசுறுப்பாக நம்மளுடைய மூளை வந்து இயங்கும். அதுக்கு நம்ம தினமும் ஒரு டம்ளர் ஆப்பிள் ஜூஸ் எடுத்துக்கலாம். இல்லைனா அது ஒரு ஆப்பிள் பழம் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். தினமும் ஒரு ஆப்பிள் பழம் எடுத்துக்கணும்னா அது நம்மளுடைய முகப்பொருட்களை வந்து குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஆப்பிள் பழத்தில் இருக்கக்கூடிய ஃப்ளோரிசன் வயதான சருமத்தை நீக்குவதற்கு உதவிகரமாக இருக்குது. அபிஜெனின், ஜெனிஸ்டின் மற்றும் பிற பாலிஃபினால்கள் நம்மளுடைய சருமத்தை வந்து சூரிய ஒளி மற்றும் புற ஊதா கதிர்களால் ஏற்படக்கூடிய அலர்ச்சி மற்றும் கருப்பு வெள்ளை புள்ளிகள் வந்து நம்ம பாதுகாப்பதற்கு ஹெல்ப் பண்ணுது. இப்போ சருமத்தில் உண்டாகக்கூடிய எண்ணெய் சுரப்பு, அந்த ஆயில் ஃபேஸ் எல்லாம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி முகப்பருக்கள் வருவதை தடுக்கிறதுக்கும் தோல் புற்றுநோய் ஸ்கின் கேன்சரை வந்து தடுக்கிறதுக்குமே ஹெல்ப் பண்ணக்கூடியது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆப்பிள் பழம். இதனால் உங்களுடைய முகத்தில் வந்து எந்த விதமான சர்மம் சார்ந்த பிரச்சனைகளும் இருக்காது. குறிப்பாக முகப்பருக்கள் வந்து உங்களுக்கு இருக்காது. கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், முகப்பருக்கள், சுருங்கிய தோற்றம், இளமை இல்லாத ஒரு தோற்றம், முதுமையான தோற்றம், இது எல்லாத்தையுமே நீங்கள் சரி பண்ணிக்கிட்டு ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டான புத்துணர்ச்சியான சருமத்தை பெறுவதற்கு ஆப்பிள் பழம் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். அதுக்கு நீங்கள் ஆப்பிள் பழத்தை வந்து ஜூஸ் ஆகவும் எடுத்துக்கொள்ளும் போது சருமம் சார்ந்த பிரச்சனைகளும் இல்லாமல் பொலிவான சருமத்தை வந்து நீங்கள் பெறுவீங்க. தினமும் நீங்கள் ஒரு ஆப்பிள் பழம் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய எடை இழப்பை வந்து நீங்கள் ஆரோக்கியமான முறையில் ஊக்குவித்துக் கொள்ளலாம். ஒரு கப் ஆப்பிள் நீங்கள் சின்ன சின்னதாக பீஸ் பண்ணும்போது அதில் ரெண்டு புள்ளி ஆறு கிராம் அளவுக்கு நார்சத்துக்கள் வந்து காணப்படுது. இது செரிமானத்தை உங்களுக்கு மெதுவாக்குவதோடு உணவுகளை எடுத்து முடிச்ச ஒரு ஃபீல் உங்களுக்கு உங்களுக்கு கொடுக்கும். இதனாலவே அதிக கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொண்டு நீங்கள் மீண்டும் மீண்டும் உங்களுடைய உடல் எடையை அதிகப்படுத்திக்க மாட்டீங்க. உங்களுடைய உடல் எடையை நீங்கள் கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. பசியை குறைக்கிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும். இதன் மூலம் அதிகமாக சாப்பிடுவதை உங்களால் தடுக்க முடியறதால உங்களுடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைத்துக் கொள்ளலாம். ஸோ உடல் எடையில் வந்து அதிக கலோரிகள் வந்து உங்களுக்கு நிறைந்திருக்கும் அப்படின்றதால அதை நீங்கள் கொழுப்புகள் அந்த உடலில் இருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைத்து ஆற்றலாக மாற்றி கொடுத்து உங்களுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கெல்லாம் ஆப்பிள் பழம் பசியை கண்ட்ரோல் பண்ணி குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். தினமும் ஒரு ஆப்பிள் பழம் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது அதில் இயற்கையான அளவுக்கு ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதால உங்களுடைய நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துறதுக்கு ஆப்பிள் பழம் ஹெல்ப் பண்ணும். ஒன்பது ஆண்டுகளில் சுமார் முப்பத்தெட்டாயிரம் பெண்களிடம் நடத்தப்பட்ட தொற்று நோயியல் ஆய்வில் ஆப்பிள் உட்கொள்ளும் போது டைப் டூ நீரிழிவு நோய்களுக்கு இடையேயான தொடர்பு வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஒரு நாளைக்கு ஒன்றிலிருந்து இரண்டு ஆப்பிள்களை சாப்பிடுபவர்களுக்கு டைப் டூ நீரிழிவு நோய் வருவதற்கான ஆபத்து இருபத்தெட்டு சதவீதமாக குறையுது. கணையத்தில் இருக்கக்கூடிய செல்களினுடைய சேதத்தை இது வந்து பாதுகாக்குது அப்படின்றது சொல்கிறாங்க. ஸோ அந்த கணையத்தில் பீட்டா செல்கள் வந்து சிதைவு ஏற்படாது. ஸோ அது கரெக்டான லெவலில் இருக்கிறதால நம்மளுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவும் கரெக்டான லெவலில் இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம், அதுவும் டைப் டூ சுகர் ப்ராப்ளம்லாம் இருக்கும் அப்படின்னா அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்பாடோடு வைத்துக் கொள்வதற்கு நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனைலாம் விடுபடுவதற்கெல்லாம் நீங்கள் ஆப்பிள் பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். தினமும் நீங்கள் ஒரு ஆப்பிள் பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது செரிமானம் மற்றும் குடல் ஆரோக்கியம் உங்களுக்கு மேம்படும். ஆப்பிள் பழம் செரிமானம் மற்றும் குடல் ஆரோக்கியத்திற்கு பெரிதும் உதவிகரமாக இருக்கிறது. காரணம் அதில் இருக்கக்கூடிய வளமான அளவில் நார்சத்து, பாலிஃபினால்கள், கார்போஹைட்ரேட்டுகள் தான். ஸோ ஆப்பிளில் இருக்கக்கூடிய அந்த கரையாத நார்சத்துக்கள் பெக்டின் மற்றும் ஹெமிசெல்லுலோஸ் குறுகிய சங்கிலி கொழுப்பு அமிலங்களாக மாற்றப்படும். இது குடல் நுண்ணுயிர்களினுடைய வளர்ச்சியை ஊக்குவித்து குடல் இயக்கத்தை மேம்படுத்தும். அதாவது உங்களுடைய செரிமான மண்டலம் ஆரோக்கியமாக இருக்கும். குடல்கள் நல்ல பாக்டீரியாக்கள் ஊக்குவிக்கப்படுவதால் செரிமானம் ஆனதுக்கப்புறம் ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் உங்களுடைய குடல்களிலிருந்து முறையான அளவில் வெளியேற்றப்படும். எந்த விதமான சீரற்ற குடல் இயக்கமோ கடுமையான மலச்சிக்கலோ எதுவுமே உங்களுக்கு ஏற்படாது. செரிமான மண்டலமும் உங்களுடைய குடல் இயக்கமும் ஆரோக்கியமாக இருக்கும். தொடர்ந்து ஆப்பிள் பழத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த முயற்சியில் வந்து ஈடுபடுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மருத்துவ நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.